தேர்ட் ஐயில் வந்து ஒன்றரை வயசுலேருந்து வராங்க. ஒரு ஒரு ஒன்றரை வயசுலேருந்தே தேர்ட் ஐக்கு வராங்க. அந்த மாதிரி குழந்தைகளை கண்டிப்பாக ஒரு த்ரீ த்ரீ அண்ட் ஹாஃபில் ஓரளவு ரெடி பண்ணி நம்மளால் ஸ்கூலே இன்டகிரேட் பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ குழந்தைங்க ஸ்கூல் டாப்பர்ஸ் ஆயிருக்காங்க, கிளாஸ் ஃபஸ்ட்டு வந்திருக்காங்க, கிளாஸ் காம்படிஷனில் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், டிபேட், பேசவே வராத குழந்தைகள் பயங்கரமாக பேசுகிறாங்க, டிபேட்டில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குறாங்க. ஸோ
கோவையில் நியூரோடைவர்ஸ் நபர்களுக்கான சமூக விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. நரம்பியல் குறைபாடுகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சமூக அங்கீகாரம் மற்றும் தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தும் நோக்கில் நியூரோவெல் இன்சைட்ஸ் மற்றும் தேர்ட் ஐ ஆட்டிசம் மையம் இணைந்து நியூரோ யூனிட்டி கருத்தரங்கத்தை கே எம் சி ஹெச் மருத்துவக் கல்லூரியில் நடத்தியது. இந்நிகழ்வில் நிபுணர்கள், கல்வியாளர்கள், சுகாதார வல்லுநர்கள், சமூக ஆர்வலர்கள் பங்கேற்று நியூரோடைவர்ஸ் நபர்களை சமூகத்தில் தன்னம்பிக்கையுடன் முன்னேற்றும் வழிகளை பகிர்ந்தனர். சமூக தொடர்பு, கவனக்குறைவு, அதிக சுறுசுறுப்பு போன்ற சவால்களை எதிர்கொள்ளும் இந்நபர்களுக்கு தன்னம்பிக்கை வளர்க்கும் பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும் என தேர்ட் ஐ ஆட்டிசம் மைய இயக்குநர் சரண்யா ரங்கராஜ் தெரிவித்தார். நியூரோடைவர்ஸ் நபர்களுக்கு சமூக அங்கீகாரம், தொழில் வாய்ப்பு, தன்னம்பிக்கை வளர்ச்சி அதுவே இந்த கருத்தரங்கின் பிரதான குறிக்கோள்.
தேர்ட் ஐ இந்த ஈவெண்ட் மெயினாக பண்ணுறது தேர்ட் ஐ அண்ட் நியூரோவெல். தேர்ட் ஐங்கிறது it's an autism center, functional school for autism வச்சுருக்கோம், ஏர்லி இன்டர்வென்ஷன் சென்டர் வச்சுருக்கோம், ஒகேஷனல் ஸ்கில், இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணிகிட்ருக்கோம், especially for autistic kids. So third eye மூலமாக நிறைய குழந்தைகளை ரெகுலர் லைஃபுக்கு இன்டகிரேட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நீட் ஆஃப் the R பார்த்தோம்னா, இப்போ இந்த குழந்தைகள் ஏன் வந்து பேரண்ட்ஸ் இவங்களுக்கு ஒழுங்கான பயங்கர சோஷியல் ஸ்டிக்மா இருக்குது ஆட்டிசம் குழந்தைகளை வந்து ஒரு ட்ரைனிங் கொண்டு வரதுக்கு. ஏன்னா வந்து ஒரு பெரிய பயம் என்னென்னா, இந்த குழந்தைகளை சொசைட்டி அக்செப்ட் பண்ணிக்குமா, இல்லாட்டி வந்து வேலை கிடைக்குமா என் குழந்தைகளுக்கு அப்படின்னு. ஸோ நம்மளுக்கு கார்ப்பரேட்ஸில், இண்டஸ்ட்ரீஸில் இந்த மாதிரி ஒரு குழந்தைகளுக்கு வந்து ஓகே ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இவங்களை வேறு விதமாக ட்ரெயின் பண்ணலாம், ஸ்கூலுக்கு போக தேவையில்லை, காலேஜுக்கு போக தேவையில்லை அப்படின்னு நம்ம நம்ம அந்த அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வந்தோம்னா டெஃபினட்டாக இந்த கிட்ஸை வந்து ஒரு ஒரு தேர்ட் ஐ மாதிரி ஒரு ஃபங்க்ஷனல் ஸ்கூலில் கொண்டு வந்து இவங்களை கண்டிப்பாக சோஷியல் இன்டெகிரேஷன் பண்ண வைக்க முடியும், இவங்களை வேலைக்கு கொண்டு வர முடியும், நிறைய விஷயம் இவங்களால பண்ண முடியும். சி கவர்மெண்ட் வந்து நம்ம எல்லாமே எதிர்பார்க்க முடியாதுங்க. கவர்மெண்ட் வந்து நிறைய ஃப்ரீபீஸ் கொடுக்குறாங்க, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குதுங்கிறாங்க, ரிசர்வேஷன். ஆனால் வந்து பேரண்ட்ஸ் ஃபஸ்ட்டு இந்த குழந்தைகளுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் இல்லையா? ஒரு குழந்தை வந்து டிசேபிள், யூடிஐடி கார்டுன்னு ஒன்று இருக்குது, இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டி கார்டுன்னு ஒன்று இருக்குது. இப்போ இந்த கார்டு எடுத்தால் தான் நம்மளுக்கு வேலையே கிடைக்கும். ஆனால் இந்த பேரண்ட்ஸ் யாருமே அந்த கார்டு எடுக்க முன் வர மாட்டேங்கிறாங்க. என் குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி ஆட்டிசம் இருக்குது, இல்லை இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டி இருக்குது அப்படின்ட்டு யாருமே சொல்ல முன் வர மாட்டேங்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் எஃபர்ட் போடுறாங்க, பட் இந்த மாதிரி என்ஜிஓஸ் இன்னும் நிறையா போடணும். அதே மாதிரி கவர்மெண்ட் இன்னும் நிறைய அவேர்னஸ் கொடுக்கணும். ஏன்னா வந்து ரூரல் பாப்புலேஷனில் சுத்தமாக அவேர்னஸே இல்லை. ஏன் படித்தவங்ககிட்டே அவேர்னஸ் இல்லை, அப்போ ரூரல் பாப்புலேஷனில் எப்படி இருக்கும்? ஸோ அவேர்னஸ் வந்து கண்டிப்பாக தேவை.